om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது மிக மிக அவசரமாக உன்கிட்ட உன்னை தேடி வந்து என்னுடைய வேலை தொட சொன்னேனா காரணம் இல்லாமலா இருக்கும்? இந்த வேலை தொட்ட உனக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுக்க போறேன். நீ பெருமகிழ்ச்சி அடையும்படி உனக்கான சந்தோஷமான நல்ல விஷயங்களை நானே நடத்தி தரப்போறேன். நான் எப்போதும் உன்கிட்ட சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். உன் எண்ணத்தை மட்டும் நீ உயர்வானதாக, சரியானதாக, நேர்மறையானதாக வச்சுக்கோன்றது தான். உன் எண்ணம் தானே உனக்கு வாழ்க்கையாக மாறுது. உன் எண்ணத்தை மட்டும் நீ அவ்வப்போது கவனிச்சுக்கிட்டு நேர்மறையாக வச்சுக்கிட்டீன்னா மற்ற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்துடும். நீ இதுக்கு முன்னாடி இருந்ததற்கும் இப்போது இருப்பதற்கும் கூட வித்தியாசம் இருக்கு. இனி எந்த எதிர்மறை எண்ணங்களும் உன் மனசை தாக்காம, உன் மனசுல கவலைகளை கொடுக்காம எல்லாவற்றையும் உனக்கு சுகமாக சந்தோஷமாக உன் அப்பன் murugan நானே நடத்தி கொடுக்க போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்னு நம்பு. இப்போ இந்த நிமிஷம் உன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு கஷ்டம் இருக்குதுன்னா அதை உன்னால் சமாளிக்க முடியுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எந்த மனிதருக்கும் அவர்களால் தாங்க முடியாத கஷ்டத்தையும் சமாளிக்க முடியாத பிரச்சனைகளையும் நான் கொடுக்கவே மாட்டேன். இப்போது கூட உன்னால் இந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும். நீ நினைத்த அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக முடிச்சுத்தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கும்படியும் மன நிம்மதியோடு நீ வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன்னை தாயை போல தாங்கும் தகப்பனாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாத. என்னுடைய இந்த வேல் உனக்கான வேலைகளையெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும். ஓம் முருகான்னு சொன்ன என்னுடைய இந்த நாமமே உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகுது. இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ஆற்றலாக நான் இருந்து உன் எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு தரப்போறேன். உனக்கு புதிய வாய்ப்புகளையும் அள்ளி தருவேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கான இனிய நாளாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் மனசால கொண்டாடி மகிழ்ச்சியோட இருக்க பழகிக்கோ. சின்ன சின்ன விஷயம்னு நீ எதை நினைக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இப்போது நீ மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டீன்னா உனக்கு மாபெரும் சந்தோஷங்கள் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்க வேண்டாம். நான் எப்போதும் உன் கூடவே இருந்து நிச்சயமா உன்னை காப்பாத்துவேன். உன் பயத்தையும் கவலைகளையும் போக்கி உனக்கான வெற்றியை தரப்போறேன். நீ ஜெயிக்கிறதுக்கு, நல்லா வாழ்றதுக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்க போறேன். இன்னைக்கு நீ எந்த ஒரு சின்ன செயலை செய்தாலும் கூட நம்பிக்கையோட அது நல்லபடியா வெற்றியை தரும்ன்ற நினப்போட செஞ்சீனா கண்டிப்பாக நீ வெற்றி பெற முடியும். உன் கனவுகள் சிறிதாக இருந்தாலும் உன்னிடம் இருக்கும் உண்மையான நம்பிக்கையை புரிஞ்சுக்கிட்ட நானு அந்த கனவை நனவாக்கி உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன். இன்று முதல் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த எல்லா துயரங்களும் முடிவுக்கு வரும். உன் மனசுல இருக்கிற இருளை நீக்கி உன் வாழ்க்கையில ஒளியை வரவழைப்பேன். உன் குடும்பமும் உன்னுடைய கனவுகளும் என் அருளால என் பாதுகாப்புல நல்லபடியா இருக்க போறீங்க. உன் கண்களில் கண்ணீர் வராமல் நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ந்து வாழும்படி உனக்கான வரத்தை நான் கொடுக்க போறேன். நீ ஒவ்வொரு தடவை முருகான்னு சொல்லும் போதும் உன் கர்மங்கள் தொலைந்து மறைந்து போகும். உன் குலதெய்வமாக நான் இருந்து உன் குலத்தை காப்பாற்றி உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ சிறப்பாக செல்வ செழிப்போடு வாழ போற. இப்போதே நீ சந்திக்கும் சவால்கள் அனைத்தையும் சமாளித்தும்படி உனக்கு துணையாக நான் இருந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். உன் வலிமையை அதிகப்படுத்தி உனக்கான தைரியத்தையும் கொடுப்பதற்காகவே நான் சில பிரச்சனைகளை உனக்கு தந்தேன். ஆனா நீ என்னன்னா அதை சமாளிக்க கொஞ்சம் கூட முயற்சி செய்யாம மனமுடைஞ்சு போய் நின்னா என்னால என்ன செய்ய முடியும்? உன்னை எப்படி தேற்ற முடியும்? முதல்ல நீ தைரியமாக இருக்க பழகிக்கோ. இப்போது இருக்கும் சூழ்நிலைகளைக் கண்டு நீ சோர்ந்து போக வேண்டாம். உனக்கு பக்கபலமாக இருக்கும் நானே உன் தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். என்னை நம்பி நான் சொல்றதை கேட்டினா உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன்னை ஏளனமா நினைச்சவங்க முன்பாகவே உன்னை சிறப்பாய் வாழ வைக்க போறேன். உன் வாழ்க்கையில எதையாவது செஞ்சு முன்னுக்கு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு முன்னேறுவதற்கான பாதை தெரியாமல் தானே தவிக்கிறாய். உனக்கு உதவி செய்ய யாருமில்லையே நீ கலங்காத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்வில் உன்னை முன்னேற்ற செய்வேன். உன் சரியான நல்ல எண்ணத்துக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் சேர்த்து பலமாக நான் இருந்து உன்னை கை தூக்கி விட போறேன். நீ தோத்து போயிருவன்னு நினைச்ச மனிதர்களுக்கு முன்பாகவே உன்னை ஜெயிச்சு வாழ வைக்க உனக்கு ஊன்றுகோலாக இருப்பேன். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் கண்களில் உன்னை பார்ப்பதற்கே கூச்சப்படும் அளவுக்கு உன்னை உயர்வா ஜெயிச்சு விரைவா வாழ வைக்கத்தான் வாழ்க்கையில வெற்றியை தரத்தான் ஓடி வந்தேன். கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறும். உனக்கு நல்லது நடந்து நீ மிகப்பெரிய வெற்றிகரமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை வாழ போற. நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கும் உழைச்சதுக்கும் இப்போது நல்ல பலன் கிடைக்க போகுது. நீ எப்போதும் எல்லாவற்றிலும் நேர்மையாக உண்மையாக இருந்தினாலே கண்டிப்பா மேன்மை உண்டாகும் என் செல்வமே.
உன்னை மற்றவர்கள் இழக்க தயங்குவார்கள். உன் நம்பிக்கையான வார்த்தைகள் எல்லார் வாழ்விலும் மாற்றங்களை கொண்டு வரும். நீ தேடி தேடி வளர்த்து கொண்ட நற்பண்புகள் நீ என்னை சரணடைந்த பிறகு உனக்கு எல்லா வகையிலும் நன்மையை தருவதாக மாறும். இப்போது கூட உனக்கே தெரியாம நான் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கேன். நீ மென்மேலும் உயரும்படியும் வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் அதற்கான சூழல்களை நானே உருவாக்குறேன் என் செல்வமே. இனிமேலும் நீ நடந்து முடிஞ்சதை நினைச்சு அழுது அழுது புலம்ப வேண்டாம். நடந்ததை நினைத்து அழுது புலம்புவது வாழ்க்கை கிடையாது. நடந்ததை எல்லாம் மறந்துட்டு உன்னை அழுக வச்சவங்க முன்பாகவே சிரிச்ச முகத்தோட சிறப்பாக எழுந்து நடந்து வாழ்ந்து காட்டுவது தானே உண்மையான வாழ்க்கை. உன்னை மனசுக்கு நான் ஆறுதலை கொடுத்து உன் வாழ்க்கையை மாற்றி உன்னை தேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உனக்கு தேவையான ஆறுதலையும் நிம்மதியையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நடந்த எதையுமே அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள நினைக்காமல் உன் கவலைகளை உனக்குள்ளேயே அடக்கியும் வைக்காம என்னிடம் வந்து உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் சொல்லிவிட்டாய்தானே. இனிமே உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே என்னுடையது நினைச்சுக்கோ. நீ கவலைப்படுறதை நிறுத்திட்டு உன் வேலையை மட்டும் கவனமாக செய்ய தொடங்கு. எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் செஞ்சு தர்றேன். இப்போது உன் வாழ்வில் தொடர்ந்து கொண்டிருக்கும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வர இந்த அப்பன் murugan வந்துவிட்டேன் அல்லவா? எல்லா சூழ்ச்சிகளிலிருந்தும் இனி உன்னால தப்பிக்க முடியும். உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான தெய்வ பலத்தை நான் அதிகரிக்கிறேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தா மட்டும் போதும். உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே காட்டுகிறேன் என் செல்வமே. உனக்கு கெடுதல் செஞ்சவங்கெல்லாம் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகவும் உனக்கு கெடுதலை செய்வதற்காகவும் கஷ்டத்தை கொடுப்பதற்காகவும் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தெய்வ நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் இல்லாதவர்களாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர்கள் செஞ்ச தப்புக்கான தண்டனையை நான் நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்படாம முழுசா இந்த murugan ஐ நம்பு. உன் எதிர்காலத்தை நான் சிறப்பாக அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை உண்டாக்குவேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம மகிழ்ச்சியாக இருக்க தயாராக என் செல்வமே. எப்போதும் எல்லாருக்கிட்டையும் அன்பா இருந்தீனா அனைத்தையும் நான் உன் வசமாக மாற்றி கொடுப்பேன். நீ என்னை தந்தையாக தேர்ந்தெடுத்த பிறகு உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நான் தானே செஞ்சு கொடுக்கணும். இனி நீயும் எதற்காகவும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கை முழுவதையும் நான் என்னுடைய பொறுப்புல எடுத்துக்கிறேன். நீ என் மீது கொண்ட பக்தியையும் பாசத்தையும் உணர்ந்த நானு உன் வாழ்க்கையில உன்னை சிறப்பாய் வாழ வச்சு வழிகாட்ட போறேன். நீ எப்போதும் கண்களை மூடி என்னை நினைச்சு வருந்தி அழுக வேண்டாம். நான் உன் பக்கத்திலேயே இருக்கேன். உன்னுடைய எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான பல வழிகளையும் நிச்சயம் உனக்கு காட்டுவேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கண்ணீர் வடிக்காதே. எந்த சூழ்நிலை வந்தாலும் முருகா முருகான்னு என்னை நோக்கி தானே ஓடி வருகிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை நான் செய்யாம விட்டுட மாட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்துக்கும் ஒரு நல்ல காரணம் இருக்கு. ஒரு விஷயம் நடக்காம போனாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. காரணத்தை தேடாம காலத்தோடு சேர்ந்து பயணம் செய்ய தயாராகு. காலமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில ஒரு நல்ல பதிலை கொடுக்கிறேன். இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போது தாமதமாகும் விஷயங்கள் எல்லாமே சரியாக மாறத்தான் போது. உனக்கு நல்லது நடக்கதான் போது. உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான நல்ல விஷயத்த உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். உன்னுடைய நிரந்தரமான நல்ல பக்திக்கு பலனாக உன்னை பிரச்சனைகள்லேருந்து நான் மீட்டெடுப்பேன். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு தேவையான சிந்தனைகளை நானே உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை நினைச்சு நீ கவலைப்படவே வேணாம். எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கு சுகமான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். ஒவ்வொரு மனிதனின் சோதனைகளுக்கு பிறகும் கண்டிப்பா சுகமான வாழ்க்கை அமைந்தே தீரும். இப்போது நீ வாழும் வாழ்க்கையை தீர்மானிப்பது உன் தலைவிதி கிடையாது. நீ சிந்திக்கிற சிந்தனையும் நீ செய்யும் செயல்களும் தான் உன் வாழ்க்கையில எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுங்கிறத முடிவு செய்யும் விதமாக இருக்கு. நீ எப்போதும் நல்ல செயல்களை தானே செய்கிறாய். பிறகென்ன உனக்கு கவலை? என் மீது நீ வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிக்கிறேன். மனசுக்குள்ள வச்சு புழுங்கிக்கிட்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்காகவே அனைத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். கண்களை மூடி நீ என்னை வணங்கினாலும் உன் தலைவிதியை நன்றாக அறிந்தவனாக இருக்கும் உன் அப்பன் murugan எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு கவலையை கொடுக்க மாட்டேன். இப்போதே உன் தலைவிதியை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில நிரந்தரமாக நான் உண்டாக்கி தருவேன். நீ உன் வாழ்க்கையவே என்னிடம் ஒப்படைச்ச பிறகு இனிமே உன் வாழ்க்கை வெகு சிறப்பாக சந்தோஷமாக வெற்றிகரமானதாகவே இருக்கும். இனி உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னை சத்தியமாய் நம்பக்கூடிய உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
உன் வாழ்க்கையில உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து நீ செய்யும் செயல்களில் தடைகள் இல்லாம வெற்றிகரமாக வாழ வைப்பேன். இந்த உலகில் அனைத்து சுகபோகங்களையும் நீ அனுபவித்து சந்தோஷமாக வாழ்வதற்கு வழிகாட்டலாக உன் அப்பன் murugan இருக்க போறேன். உனக்கு ஒரு பொறுப்புள்ள தந்தையாக இருந்து நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக உற்சாகத்தோடு வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன் செல்வமே. தூக்கம் இல்லாம துக்கத்தோடு தவிச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல இருக்கிற அத்தனை குழப்பங்களையும் போக்கி நீ கண்ட கனவுகளையெல்லாம் நான் நனவாக்கி கொடுக்க போறேன். வாழ்க்கையில எப்படியாவது எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லாவற்றையும் நான் சிறப்பா செஞ்சு தர்றேன். நீ பல சமயங்கள்ல தூக்கம் வராம தவிப்பதையும் துடிப்பதையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானு இனிமேலும் அதை உன் வாழ்க்கையில விட்டு வைக்க மாட்டேன். இப்போதே உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக மாற்ற போறேன். உனக்கு எல்லாவற்றையும் நன்மைகளாய் செய்து தர நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில இனி அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.